Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்குமே வந்து வணக்கம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம இங்கே காரணீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் பக்தர்கள்கிட்ட அவங்களுடைய புத்தாண்டு வேண்டுதல்கள் என்ன, அவங்க வந்து என்னென்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என் பேர் பாலசுப்ரமணி, சிஐடி நகர், டி நகர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து ஏன்னா கோயில் தரிசனத்துக்கு வந்தோம், நல்லாயிருக்கு. ஆனால் இந்த வருஷம் சித்திரை விஸ்வகர்மா வருஷம் பிறந்தது. இன்றைக்கி எல்லாருமே நல்லா இருக்கணும் வாழ்க்கையில். இதே போல் மேலும் மேலும் யாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையில் சிறப்பாக இருந்து வாழ்க்கையில் எல்லோரும் முன்னுக்கு வரணும். அதே போல் எல்லோரும் சிறப்பாக வாழணும். விவசாயம் பெருகணும், மழை பெய்யணும், அவ்வளோதான் சார்.
உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்குண்ணா இந்த வருஷம்?
இந்த வருஷம் நல்லா இருக்கும் சார். இதுக்கு முந்தின வருஷம் எப்படி போச்சோ அதோட இந்த வருஷம் இன்னும் நல்லா மேலும் மேலும் முன்னுக்கு வரணுன்ட்டு ஆசைப்பட்றோம் சார்.
உங்களுடைய ஆசை இந்த வருஷத்தில் நான் இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
இந்த வருஷத்தில் வந்து எனக்கு பேர பிள்ளைங்கள்லாம் பிறந்து நான் இன்னும் தாத்தாவாக ஆகணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை சார். புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதே போல் எந்நாட்டுமே எல்லாருமே நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியோடு வாழணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை சார்.
இந்த தமிழ் புத்தாண்டு நாங்கள் எப்பொழுதும் வருஷம் வருஷம் நாங்கள் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண இருந்துக்கிட்டு அதான் சாமி தரிசனம்லாம் பண்ணேன். இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் வந்து ஒரு இனிமையாக அமையணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னை பொறுத்தவரை இல்லை, எனக்கு வந்து எனக்கு வேண்டுதல்னா வந்து சாமிகிட்ட சொல்லியிருக்கணும், நான் அது மாதிரி நான் நடக்குது எனக்கு, எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டுதல்.
உங்களுடைய வேண்டுதல் என்னண்ணா? இது போன வருஷத்தை விட இந்த வருஷம் எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம்?
இல்லை, இந்த வருஷம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது எனக்கு. அதே போல் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நான் வேண்டிட்டு வரேன்.
வருவேன், வருஷம் வருஷம் பிரதோஷம் எல்லாத்துக்குமே வருவேன். இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் நல்ல முறையில் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டியிருக்கிறேன் எல்லாருக்கும் சேர்த்து.
உங்களோட வேண்டுதல் என்ன?
என்னுடைய வேண்டுதல் இந்த நோவு நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே.
இந்த கோயில் எத்தனை வருஷமா போகிறீங்க?
நான் இந்த கோயிலுக்கு நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு போயிட்டுருக்கேன்.
இருக்கீங்க? புத்தாண்டுக்கு நடக்கிறது எல்லாமே போன வருஷத்தை விட இந்த புத்தாண்டு வந்து எந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு?
இந்த வருஷம் என்பது கொஞ்சம் நல்லபடியாக நடக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்து
வேண்டது வேறு எதுவும் வேண்டுதல் அந்த மாதிரி
வேறு வேண்டுதல் இல்லை, நல்லபடியாக நோவு நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். அதான் வேண்டிக்கிறேன். எல்லா மக்களுக்கும் நல்லதே தரணும்னு அதையும் வேண்டிக்கிறேன். எல்லா மக்களுக்கும் சேர்த்து. ஓகே.
மக்கள் எல்லாருக்கும்
ச சுகம் சுகமாக இருக்கணும். ஆ.
தமிழ் புத்தாண்டு கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது இந்த வருஷம்?
அருமையாக இருக்குது. எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு என்ன வேண்டுதல்னா?
குழந்தைங்க நல்லா இருக்கணும், தொழில் நல்லா போகணும், எல்லோரும் சந்தோஷமாக எல்லாம் கிடச்சி சீரும் சிறப்புமாக வாழணும்.
நல்லா போவோம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், நீர் வளம் எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் வேண்டிக்கிட்டு ஊர் உலகம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம்.
வணக்கம், என்னோடய பேர் சுந்தர்ராஜன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு புது வீடு ஒன்று பார்த்து கொடுத்துட்டு அந்த சந்தோஷத்தோடு சாமிகிட்ட வேண்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். இது மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் ஆரோக்கியமும் ஆயுளும் செல்வமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.